Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நவராத்திரி வந்து வர 3ஆம் தேதியிலேருந்து கொண்டாடுறாங்க. ஸோ என்னென்ன கலரில் வந்து ட்ரெஸ்ஸஸ் வேர் பண்ணுறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல் நாள் நவராத்திரி வியாழக்கிழமை என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் நிறம். ஸோ மங்களகரமான மஞ்சள் நிறத்தை தான் பார்க்க போகிறோம். இரண்டாம் நாள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். ஸோ மூணாம் நாள் நவராத்திரி அன்னைக்கு சனிக்கிழமை என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரே கலர், அதாவது சாம்பல் நிற கலர் தான் வந்து அன்னைக்கு அணியணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி நவராத்திரி என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். ஸோ ஆரஞ்சு கலரில் வந்து நீங்கள் வந்து அந்த வேர் பண்ணிக்கிட்டு அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணலாம். 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெண்ணிறம். ஸோ அதாவது திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா வெண்மையான ஆடையை அணிஞ்சு வந்து வெள்ளை கலரில் ஆடை அணிஞ்சு வந்து அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணலாம். ஸோ நவராத்திரி 6ஆம் நாள் என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர். ஸோ சிவப்பு நிறத்தை கலரை வந்து அணிஞ்சு அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 7ஆம் நாள் என்ன பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ. ஸோ அந்த ப்ளூ கலர் நிறத்தை வேர் பண்ணிக்கிட்டு வந்து பூஜை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு 8ஆம் நாள் நவராத்திரி பார்த்தீங்கன்னா pink colour. So pink colour நிறத்தை வந்து அணிஞ்சிக்கிட்டு அன்றைக்கி வந்து பூஜை பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ கடைசி நாள் நவராத்திரி 9ஆம் நாள் என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர். ஸோ அந்த ட்ரெஸ்ஸஸை வேர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அம்மனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும்.